Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog வந்து ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங்லேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க் எப்படி இருக்கும், நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு சூப்பரான மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் வந்து காஃபி டீ அதிகமாக குடிக்கிறதே கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் அது கொஞ்சம் அடிக்ட் ஆன மாதிரி நிறைய காஃபி குடிச்சிட்டே இருந்தேன். பட் இவங்க வந்து பாலே வாங்கி கொடுக்க மாட்டேன் உனக்கு, நீ காஃபி குடிச்சிட்டே இருக்க, காஃபி தூளும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் எப்போவாவது தோன்றப்ப கெஞ்சி கூத்தாடி காஃபி குடிப்பேன். அந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ இன்றைக்கி காஃபி எதுவுமே குடிக்கல. ஈவினிங் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஈவினிங் தம்பி வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா அவனோட ஹோம்ஒர்க் எல்லாமே வந்து அவனே பண்ணிடுவான். என்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். எதுனா வந்து தெரியல அப்படின்னா மட்டும் என்னை வந்து கேட்பான். அதுக்கப்புறம் நான் அவனுக்கு கொஞ்சம் நேரம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனோட வேலையை எல்லாமே அவன் பார்ப்பான். அதுக்கிடையில் எனக்கு இருக்க சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து நான் ஈவினிங்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் விண்டோ மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து மணி பிளான்ட் நான் தண்ணியில் வச்சுருக்கேன். ஒரு பாட்டில், பீர் பாட்டில்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் சும்மா பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் அழகாக வச்சுருந்தேன். அதை வந்து சரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் தண்ணியை நிறைய ஊற்றி அதில் வந்து மணி பிளான்ட் வந்து வச்சுருப்பேன். அது நல்லாவே வளருது. சரி தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ப பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது அது அடியில் வந்து லைட்டாக அழுகுன மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதை வச்சுருந்தேன். அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய வளர்ந்தும் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வெயில் படுறதுமே ரொம்ப கம்மிங்கிறதுனால கொஞ்சம் வளர்றது வந்து கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மணி பிளான்ட் வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர்லாம் பண்ணுவீங்க, அதை வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்கும்போது நான் என்னெல்லாம் பண்ணுறேனோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நான் மோஸ்ட்லி வந்து மூணு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு வேளை மட்டும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது, மற்ற ரெண்டு வேளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கணும். இருந்தாலும் வந்து நிறைய சாப்பிட்ட மாதிரி தெரியக்கூடாது, வயிறு ஃபுல்லாக கொஞ்சம் டம்ப் பண்ண மாதிரிலாம் இல்லாமல் வயிறு வந்து பார்க்க ஃப்ரீயாக இருக்கணும், ஆனால் சாப்பிட்ருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன்.
இன்றைக்கி மதியம் நல்லாவே வந்து எக்கு அப்புறம் வெஜிடபிள் நிறையா அந்த மாதிரி சாப்பிட்டாச்சு. சரி, நைட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃபில்லிங்காக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால உளுந்து கஞ்சி மட்டும்தான் நான் வந்து பண்ண போகிறேன். உளுந்து மாவு பார்த்திங்கன்னா சுத்தமாக காலி ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி கொஞ்சம் மல்டி கிரெயின் மிக்ஸ் மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மில்லட்ஸ்லாம் சேர்த்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கால் கிலோ அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. மெயினாக வந்து கருப்பு உளுந்து ரொம்பவே நல்லது. லேடிஸ்க்கெலாம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. வீக்லி ஒரு ட்வைஸாவது நம்ம வந்து எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கூடவே வந்து கால் கிலோ உளுந்து நான் வந்து எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து அரிசியை வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இதுக்கிடையில மற்ற பொருள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. மெயினாக வந்து உளுந்து அரிசி மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குதிரை வாளி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் செகப்பரிசி, அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீடுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஆழி விதை. இது ரொம்பவே நல்லது. ஹேர் ஃபாலை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அப்புறம் கூடவே வந்து கம்பு எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். கூடவே பம்கின் சீடு இருக்குல்ல, பரங்கி விதைன்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். கூடவே பாதாம் கொஞ்சம், அப்புறம் வேர்க்கடலை, இதெல்லாமே வறுக்காதது தான். அப்புறம் சன்ஃப்ளவர் சீட், சூரியகாந்தி விதை இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வறுக்கிறீங்க, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து வருங்க. அதாவது ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறனால எனக்கு தெரியும். அதனால் நான் டக்கு டக்குன்னு கொஞ்சம் மொத்தமாகவே போட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துருவேன் அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி. மெயினாக என்னென்னா கருக விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு நீங்கள் ஏலக்காய் தேவையான அளவு சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஆற வச்சிடலாம். இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து தேங்காய் வைக்கிற அந்த பேஸ்கெட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு வந்து சந்தை போடுவாங்க. சந்தையில் போயிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கொஞ்சம் நிறைய பல்காக வாங்கணும் அப்படின்னா அங்கே போயிட்டு வாங்கினா தான் செட் ஆகும். அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க எப்போவுமே. இந்த டைம் வந்து நான் வெஜிடபிள்ஸ் எதுவும் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி வாங்கினதே கொஞ்சம் இருக்குது, எல்லாம் காலி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி நான் வாங்கலை. இது மட்டும் நான் மெயினாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கொத்தமல்லி, புதினா இதை சேர்த்து நான் வந்து சட்னி அரைச்சிருவேன். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இட்லியே இருக்கும். ஏன்னா இட்லி யாரும் சாப்பிடவே மாட்றாங்க, தோசை தான் மெயினாக இருக்கும். இட்லி வந்து வாரத்தில் ஒரு நாள் எப்படியாவது இருக்கும் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து மெயினாக இந்த சட்னி நான் வந்து ரெடி பண்ணிவிடுவேன்.
வாரத்தில் ஒரு நாள் இட்லி போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு நாள் வந்து வெறும் வெள்ளையாக தோசை வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் அதே மாவை கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் பீட்ரூட்டை அரைச்சி மிக்ஸ் பண்ணி சேர்க்கறது, கேரட்டை அரைச்சி மிக்ஸ் பண்ணி சேர்க்கறது, இல்லை கருவேப்பிலை அரைச்சி சேர்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணி தோசை வந்து ரெடி பண்ணி கார சட்னி வச்சு சாப்பிட்ருவோம். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணும்போது சாப்பிடும்போது அவ்வளோவா வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, போர் அடிச்சிரும் இல்லையா, நமக்கு அது ஹெல்த்தியாகவும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி நான் பண்ணிடுவேன். அன்னைக்கு தம்பி வந்து அழகாக அவனோட ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறது தான் அவனுக்கு வேலையாக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன்னு வந்து பார்த்துட்டே இருந்தான். நானும் கொஞ்சம் எடுத்து போடுறேம்மா, நீ அரைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம மிக்சிலேயே அரைக்கலாம். நம்ம அதிகமாக அரைக்கிறோம் அப்படின்னா தான் மில்லில் கொடு கொடுத்து அரைக்கணும். நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமாக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறனால மிக்சர் ஜார்லேயே போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா கஞ்சிக்கு வந்து சூப்பராக இருக்கும். தம்பி அரைச்சதுமே எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். இதுலேயே இன்னும் கொஞ்சம் நிறைய மில்லட்ஸ்லாம் வந்து சேர்க்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறதுனால வீட்டில் இருந்ததை மட்டும் வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா சத்து மாவு கஞ்சி பண்ணுறோம். சத்து
சத்து மாவு கஞ்சிக்கு மாவு ரெடி பண்ணுறோம்.
மாவு.
அவ்வளோதான், ஃபுல்லாக பவுடர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டே எங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம வந்து டெய்லி குடிக்க போகிறதில்ல, வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் இதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம். நைட்டு வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு தூங்கினதுக்கப்புறம் காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு நான் டீ போட்டு தான் குடித்தேன். நிறைய தண்ணி குடிப்பேன். காலையில் எழுந்ததுமே கண்டிப்பாக தண்ணி நிறைய குடிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் நிறையாவே இருக்குது. நிறைய ஒரு அரை லிட்டருக்கு மேலேயாவது நான் தண்ணி குடிச்சிருவேன் ஃபுல்லாக. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டீயோ காஃபியோ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா, இன்றைக்கி கண்டிப்பாக குடிக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஞ்சி தட்டி போட்டு எனக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா beetrootidiyappam தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது நம்ம சேனலில் நிறைய நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஃபேவரட் டிஷ்ஷுன்னே சொல்லலாம். தம்பிக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இது எப்போல்லாம் பண்ணோன்னா தம்பிக்கு அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதுதான் வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்து டீட்டெயிலாக ரெசிபிலாம் இதில் ஷேர் பண்ணல, ஏன்னா நிறைய டைம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 ஹெல்தி. எனக்கு இதை சொல்ல வார்த்தை இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து பீட்ரூட் கேரட்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நம்ம பீட்ரூட்டில் தான் பண்ணது அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.